அனைவருக்கும் வணக்கம். நம்ம Karuppan Kottai farms இதுக்கு வந்து நம்ம ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம். இப்போ திருப்பி நம்ம பண்ணை நிலவரம் நிலவரம் நம்ம மாடுகள்லாம் எந்த மாதிரி வந்திருக்கு, புது வரவுகள் இதெல்லாம் பற்றி ஒரு வீடியோ எடிட் பண்ணலாம். அதே மாதிரி போன தடவை நம்ம வீடியோ தகவல் சொன்னதில் நிறையா விஷயங்கள் வந்து இன்னும் விடுபட்டிருக்கு. அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லலான்னு பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து ஒரு மூணு பசு இருந்துச்சு. இப்போ வீரமணின்னு சொல்லி ஒரு புங்கனூர் காளை இருந்துச்சு. இப்போ நம்ம திருப்புவனத்துலேருந்து ஒரு குட்டா காளை ஒன்று வாங்கியிருக்கோம். இது எப்படின்னா நம்ம சிவகங்கை குட்டா லயன் அப்படின்னு நம்ம குட்டை மாடு, நாட்டு குட்டை மாடு அப்படின்றது நம்ம பகுதியில் பக்கத்தில் இருக்குது சிவகங்கை. நம்ம அதனால் சிவகங்கை குட்டை, சிவகங்கை குட்டை லைனில் சக்கரை குட்டை சிறுசும் பெருசுமாக வந்து வருது. அங்கே வந்து பெரிய காளைகள், சின்ன காளைகள், மாடுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வர்க்கம், சின்ன வர்க்கம், இது எல்லாமே கலந்து தான் அங்கே அங்கே மேய்ச்சலுக்கு போகுது. அப்படி இருக்கிறப்ப வந்து சின்ன காளைகள் வந்து பெரிய மாட்டுலேயும் பெரிய காளைகள் சின்ன மாட்டுலேயும் வந்து வர்றப்ப பார்த்தீங்கன்னா ப்ரீடு வந்து மெயின்டைன் ஆகிறது வந்து கரெக்டான முறையில் யாரும் வந்து மெயின்டைன் பண்ணலை. இந்த மேய்ச்சல் முறையிலேயே உள்ளேயே வந்து மாறி மாறி வருது. அதனால தான் நம்ம வந்து காளை வந்து ஒரு குட்டா காளையாக வாங்கி அந்த ப்ரீட் மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காக ஒரு நல்ல ப்ரீடு காளையை வந்து தேடிட்டு இருந்தோம். பொதுவாக வந்து சக்கரை குட்டா காளை ரொம்ப கம்மியாக இருக்குது. மாடுகள் கூட வந்து நம்ம ஆங்காங்கே வளர்ப்புக்கு வந்து வாங்கலாம். ஆனால் காளைகள் வந்து கம்மியாக தான் இருக்குது. எப்போ காளைகள் வந்து அதிகமாக இருக்கோ அப்போ தான் வந்து அந்த ப்ரீடு வந்து மெயின்டைன் ஆகும். அதனால் காளையும் வந்து மெயின். நம்ம குட்டை ரகம் வளர்ப்புக்கு காளையும் மெயின். நம்ம தேர்ந்தெடுத்தது வந்து ஃபேன்சி ஐட்டம் கிடையாது. ஃபேன்சி ஐட்டமாக குட்டைகள் மாடெல்லாம் வந்து நிறையா இருக்குது. நம்மகிட்ட இருக்கிற காளையை விட குட்டை காளைகள்லாம் நிறையா நம்ம வந்து பார்த்தோம். ஆனால் ஃபேன்சி குட்டையில் வந்து நம்மளுக்கு வந்து அது என்னென்னா ஒரு அழகுக்காண்டி மட்டும்தான். அதனால் யூசேஜின்றது கம்மியாக இருக்கும். நம்ம செலக்ட் பண்ணுறது நாட்டுக்குட்டை. ஒரு மூணு அடி உயரம், அதிகபட்சம் ஒரு ரெண்டே முக்கால் டு ஒரு மூன்றரை அடி உயரம், அவ்வளோதான் நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணுறோம். அதில் தான் நம்மளுக்கு வந்து ஒரு அதிகபட்சம் ரெண்டு ஒன்றரை, குறைஞ்சபட்சம் ஒன்றரை ஒன்று, அந்த அளவுக்கு பால் இருக்கிற மாதிரி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறோம். அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுற மாதிரியான பசுவை மட்டும் தான் நம்ம செலக்ட் பண்ணணும்னு வந்து வச்சுருக்கோம். மொதல் கோசாலை மாதிரி வைக்கலான்னு வந்து ஒரு ஐடியா இருந்துச்சு. இந்த ஒரு ஆறு மாதத்தில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. எப்படி மாடு சாப்பிடுது, வைக்கிது, செனை பிடிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம கேதர் பண்ணோம்.
நம்ம மாடு வாங்க போன இடத்துல இருக்கிற அறிமுகமான நண்பர்களே வந்து ரொம்ப வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதனால தான் வந்து நம்ம வந்து இடையில வந்து வீடியோஸ் வந்து சேல்ஸ் வீடியோஸ் வந்து போடலாம். நம்ம ஒரு நூறு மாடை வளர்த்து அதை ப்ரீட் பண்ணி அதை வந்து நம்ம சேல்ஸுக்கு போடுறதுக்கு நல்ல தரமான வியாபாரிகள்கிட்ட இருந்து தரமான பசுக்களை வந்து நம்ம பண்ணால் கூட நம்ம நோக்கம் நிறைவேறும் அப்படின்னு தான் நம்ம வந்து வீடியோஸ் வந்து சேர்த்து பண்ணுவோம். மாடு இன்க்ரீஸ் பண்ணுறத கொஞ்சம் நம்ம விஷயங்கள்லாம் கேதர் பண்ணிவிட்டு பண்ணுவோன்றதுனால சேல்ஸ் வீடியோஸ் வந்து பண்ணுறோம். அதில் நிறையா நண்பர்கள் வந்து அறிமுகமாயிருக்காங்க. நம்ம எதிர்பார்க்குறத விட வந்து இந்த மாடுகளுக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. குட்டை மாடு அப்படின்றதுக்கு நல்ல ஒரு வரவேற்பு வந்து இருக்குது. அப்போ வந்து அந்த நல்ல விதமான மாடுகளை வந்து கஸ்டமர்கிட்ட வந்து கொடுக்கணும் அப்படின்னா பொதுவாக சந்தையில் போனோடனே வந்து கிடைக்கிறது இல்லை. எங்கே எங்கே ஒவ்வொருத்தர் அறிமுகமான இடத்துல இருந்து மட்டும்தான் இதை வந்து ஈஸியாக வந்து நம்ம வாங்க முடியுது.
சேர்ந்து கவர்.
அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா குட்டை மாடு தேவை அப்படின்றது வந்து உடனடியாக யாருக்கும் கிடைக்காததுனால அறிமுகமான நல்ல வியாபாரிகள், அறிமுகமான நண்பர்கள்ட்ட இருந்து வாங்கினோம்னா ஒரு மாடு கறவைக்கு நிற்கலை, குணம் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அவங்ககிட்ட வந்து பேசி அதை வந்து இது பண்ணலாம். இந்த மாதிரி குட்டை மாட்டு ரகங்கள் வந்து எல்லாமே வந்து குணநலன்கள் வந்து வளர்ப்புக்கு வந்து உடனே ஒத்து போகாது. ஒரு ஐம்பது சதவீத மாடுகள் ஒத்து வரும், ஒரு ஐம்பது சதவீத மாடுகள் வந்து ஒத்து வராது. அப்போ வந்து தெரிஞ்சவங்ககிட்ட குணநலன்கள்லாம் பார்த்து வாங்குறது நல்லது. ரெண்டாவது இதோட உணவு முறை நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஒன்றரை கிலோ ஒரு நாளைக்கு தீவனம் போதுன்னு டாக்டர் வந்து சொன்னார். நம்ம வந்து ரெண்டு கிலோவாக கொடுக்குறோம். காலையில் வந்து ஒரு ஒரு கிலோவும் சாயங்காலம் ஒரு கிலோவும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து முக்கால் கிலோ கொடுக்குறோம். காலையில் முக்கால் கிலோ, சாயங்காலம் முக்கால் கிலோ கொடுக்குறோம். மேய்ச்சலுக்கு அனுப்பிச்சி விட்டுறோம். ஒரு ஆறு மணிக்கு இந்த மாதிரி ஒரு மாலை நேரத்தில் ஒரு அஞ்சரை மணிக்கு வந்துச்சுன்னா அந்த தீவனத்தை வச்சுக்கிட்டு வைக்கல் தேவையான அளவுக்கு கொடுத்துட்டு ஒரு ஏழரை மணிக்கெல்லாம் வந்து மாடை கட்டி லைட்டை ஆஃப் பண்ணிடுவோம். இதுதான் அதோட ரொட்டீன் ஒர்க். பராமரிப்பு செலவுன்றது மேய்ச்சலில் இருக்க இருந்துச்சுன்னா பராமரிப்பு செலவே ஜீரோ தான். சில பேர் வந்து நம்மளுக்கு அறிமுகமானவங்கெல்லாம் வந்து ஒன்லி மேய்ச்சல் ப்ளஸ் தண்ணி வச்சிடுறாங்க. பால் கறவையில் இருக்கிறதுக்கு ஒன்லி கருக்கா தவிடு அதுதான் போடுறாங்க. நம்ம வந்து விஎஸ் கேட்டில் ஃபீடுன்னு சொல்லி Palani யில் ஒரு வந்து வாங்குகிறோம். இப்போ ஒரு ரெண்டு மாதமாக மாடு ரொம்ப விரும்பி சாப்பிடுது. நான் வந்து எல்லாமே வாங்கி அடர் தீவனம் நானே மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம கருக்காத்தவிடு, மக்காச்சோள மாவு, சோளப்பொட்டு, உளுந்தம் போட்டு துவரை போட்டு இதெல்லாம் வாங்கி நான் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தேன். அது நடைமுறையில் வந்து சில நேரங்களில் சாத்தியம் இல்லாதனால ரொம்ப ஸ்டாக்கு வைக்க முடியாது. அப்படி இருக்கிறப்ப என்ன வாங்கி எந்த தீவனம் போடலான்றப்ப ஒரு சாம்பிளாக வந்து ஒரு பேக் வாங்கி கோதுமை தவிடம் இதுவும் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து மாடுகள் வந்து இது நல்லா விரும்பி சாப்பிடுது. விஎஸ் கேட்டில் ஃபீடுன்னு சொல்லி நீங்கள் வாங்கலாம். கிலோ இருபத்தி மூணு ரூபா தான் வருது. அப்போ வந்து இந்த மாடை கறக்கிறதுக்கு உண்டான பாலுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து இதை ஃபீடுக்கு வந்து கொடுக்குறோம். இதை வியாபார நோக்கில் வளர்க்காததுனால நான் கொடுக்குறேன். இதை வந்து ஒரு நம்ம வந்து மீடியமாக வேணால் மெயின்டெனன்ஸில் பண்ணோம்னா இதுக்கு வந்து தீவனமே தேவையில்லை. ஒரு ஆஃப் கேஜி பால் கறக்கிற மாட்டுக்கு ஒரு ஆஃப் கேஜிலேருந்து ஒன் கேஜி கொடுத்தாலே போதும். ப்ளஸ் வைக்கல் மேய்ச்சல் இருந்தாலே போதும். அதுதான் நம்ம சொல்கிறோம், குட்டை மாடே நம்மளுக்கு போதும். பால் பாக்கெட்டு வாங்குறதுக்கு ஒவ்வொருத்தரும் வந்து நம்ம பாரம்பரிய முறைப்படி வந்து நம்மளே இந்த மாதிரி ஒரு மாடை வாங்கி இந்த மாதிரி நிற்கிது பாருங்கள். கவரேஜ் வந்து ஆறு அடிக்கு ஆறுக்கு ஆறு தான் கவரேஜ் ஆகும். அப்போ இதிலேருந்து வர்ற கன்று பின்னாடி நிற்கிது பாருங்கள், நாலு மாத கன்று தான். இன்னும் ரெண்டு மாதம் ஆச்சுன்னா இந்த கன்று வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு போகிற அளவுக்கு வந்து கன்றை வளர்த்து எடுத்துடலாம். ஒரு நேரம் பால் கறக்கிற ஒன்றரை லிட்டரு கறக்குது. இப்போ வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, ஒன்றே கால் ஒன்றுக்கிட்ட கறக்குது. சாயங்கால பாலை கன்றுக்கே கொடுத்துடணும். அப்போ ஒரு ஆறு மாதம் ஸ்டெடியாக நம்மளுக்கு வந்து ஒரு லிட்டர் பால் வந்து சத்தான பால் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ரெண்டாவது வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறப்ப சாணி கோமியம் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். முதல் கன்று, ரெண்டாவது பால், மூணாவது உர தேவையை வந்து நிவர்த்தி பண்ணிக்கணும். நம்மளோட கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி மாடு வச்சுக்கலாம். நம்ம வீட்டு தேவைக்குன்னா ஒரு மாடு வச்சுக்கலாம், விவசாய தேவைக்குன்னா ஒரு ரெண்டு மாடு மூணு மாடு வச்சுக்கலாம். இல்லை பண்ணை முறையில் வந்து தேவைப்படுறவங்களாம் நம்ம கொடுத்து வாங்கணும், இதை வந்து செய்யணும் அப்படின்னா ஒரு பத்து மாடு வரைக்கும் நம்ம வளர்க்கணும். இப்போ ஜாதி மாடுகளுக்கும் இதுக்கும் வந்து பாலில் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து புரதச்சத்து, ரெண்டாவது நல்ல கொழுப்பு சத்து, மூணாவது வந்து கால்சியம் கண்டென்ட்டு, நாலாவது நல்ல விதமான விட்டமின்கள், அஞ்சாவது வந்து நம்ம சத்தத்தில் சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துகிற அளவுக்கு இதில் வந்து இருக்கிற மெட்டீரியல்ஸ், புற்றுநோயை எதிர்க்கிற செல்ஸ், இது எல்லாமே வந்து இந்த பாலில் இருக்குது. அடுத்து வந்து இந்த பால் மூலமாக கிடைக்கிற தயிர் வந்து நம்ம வயிற்று குடல் சுவர்களை பாதுகாக்கிற மாதிரி நல்ல விதமான பாக்டீரியாக்களை வந்து வயிற்றுல வந்து சேர்க்குற மாதிரி தயிர், நாட்டு மாட்டு தயிர் வந்து சேர்த்திங்கனாலே செரிமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் வந்து குறைஞ்சிரும். அதே மாதிரி நெய், நெய் வந்து எப்பயும் சொல்கிற மாதிரி தான் நான் சொல்கிறேன், தேவாமிர்தம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த நெய்யை வந்து டெய்லி ஒரு ஸ்பூனு நீங்கள் ஒரு முப்பது மில்லி எடுத்தீங்கன்னா ஒரு லிட்டர் பால் குடிக்கிறதுக்கு சமம். நீங்கள் எப்படி ஒரு ஒரு முருங்கை எண்ணெயோ ஒரு கடலை எண்ணெயோ ஒரு எள்ளையோ வந்து நம்ம வந்து ஒரு ஒரு கிலோ வந்து எள்ளை யூஸ் பண்ணோம்னா எவ்வளோ கிடைக்கும்? மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது மில்லி முப்பது மில்லி கிடைக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு முப்பது மில்லி நெய்யை யூஸ் பண்ணுறப்ப அது வந்து ஒரு லிட்டர் பாலை குடிக்கிற அளவுக்கு சத்து இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து குடல் சுவர்களை வந்து பாதுகாக்கும். நல்ல கொழுப்பு சத்தை உடம்புல ஏற்றுறப்ப ரத்த நாளங்களில் படிக்கிற கெட்ட கொழுப்பு கெட்ட கொழுப்பு வந்து கல்லாக உங்களுக்கு ஃபார்ம் ஆகும். அதுதான் வந்து ரத்தத்தில் ரத்த நாளங்களில் படிக்கிறத இதயத்தில் இருக்கிறது மட்டும் ஸ்டோன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீங்கள் கணையத்தில் வந்து அதுக்கு வந்து கல் வருது அப்படின்னா அது வந்து கொழுப்பு கல், கொழுப்பு அப்போ மட்டும் கல்லுன்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து கெட்ட கொழுப்பு கல் மாதிரி ஆயிரும். ஆனால் நல்ல கொழுப்பு வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம கரைக்கணும்னா கரைக்கலாம். கெட்ட கொழுப்பு அவ்வளோ சீக்கிரம் வந்து கரையாது. இப்போ நாட்டு பசுமாடோட பால் யூஸ் பண்ணுறப்ப பெரியவங்களுக்கு மூட்டு வலி வர்றதெல்லாம் வந்து குறையும். மூட்டு வலி கால்சியம் கண்டென்ட் உடம்புல குறையிறப்ப ஒரு இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் கலந்து மிளகு கலந்த பால் வந்து குடித்தோம்னா அது ஒரு ஆன்டி பயாட்டிக் மாதிரி நம்ம உடம்பை சரி பண்ணி கால்சியம் கண்டென்ட்டு கால்சியம் குறைபாடையும் வந்து தீர்க்கும். இதுக்கு தான் நாட்டு மாடு வளங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஆதி காலத்துலேருந்து இதுதான் வந்து நம்மளோட கலாச்சாரம். இந்த கலாச்சாரத்தை விட்டுட்டு நம்ம வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு பசு வாங்குறோம், ஹெச்எஃப் பசு. நீங்கள் தொழில் முறையில் வாங்கி வளர்க்கலாம். தொழில் முறையில் வாங்கி எத்தனை பேர் சக்ஸஸ் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் பாருங்கள். பண்ணை முறையில் வாங்கி வளர்க்குறோம்னா கச்சப்பு ஜெர்சி பிரீடு வந்து ஒரு ஐம்பது சதவீதம் கலப்பினோம்னா ஓரளவு தாங்கும். ஒரு எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் இருக்கிற பசு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப சிரமம். இப்போ யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரமேஷ் குடியாத்தம் அப்படின்னு ஒரு சார் ஒருத்தவங்க கிரானைட் கம்பெனி வச்சுட்டு அவரோட பிரதருக்கு வந்து இதை வச்சேன், எனக்கு முப்பது லட்ச ரூபா லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னாரு. ஏன் அப்படி லாஸ் ஆகுது? நிறைய பேருக்கு தெரியலை. மாடு வந்து விற்கிறவங்களுக்கு லாபம், தீவனம் விற்கிறவங்களுக்கு லாபம், எல்லாத்துக்கும் லாபமாக இருக்கும். ஆனால் அந்த முப்பது லட்ச ரூபா லாஸுன்றது அவங்க ஒரு நல்ல விதமான பொருளாதார நிலைமையில் இருக்கிறப்ப தப்பிச்சிடலாம். ஒரு மோசமான ஒரு சின்ன ஒரு பேக்ரவுண்டோட நம்ம வந்து பால் பண்ணையில் இருக்கிற முதலீடெல்லாம் போட்டோம்னா ரொம்ப கவனமாக செய்யணும். பொதுவாக வந்து புரதச்சத்து அதிகம் நம்ம வந்து அடர் தீவனத்தை வச்சு நம்ம கொடுக்குறப்ப என்ன அப்படின்னா உடம்புல வந்து ஹீட் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப ஆகும். அதிகமான வெப்ப இதை வந்து உடம்பு வந்து வெளியேற்றும். அப்போ சீதோசன நிலை அந்த மாட்டுக்கு தேவையான குளிர்ச்சியான சீதோசன நிலை இருந்தால் தான் அந்த வெப்பத்தை வந்து மாடு தாங்கும். அதுதான் வந்து மாடு செமிக்க முடியாமல், செமிக்கிறதுக்கு அந்த வெப்பத்தை வெளியேற்ற முடியாமல் வந்து வாய் வழியில் வந்து உங்களுக்கு வந்து எச்சியாக வடிக்கும்.
செமிக்க முடியாமல் மாடு உக்காந்துடும், உட்காந்துட்டு எந்திரிக்காது. இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னா சரியான சீதோசன நிலை இல்லை அப்படின்னா வந்து நடக்கும். அதே மாதிரி கால்சியம் கண்டென்ட் குறையும். இருபது லிட்ரு பால் கறக்கணும், பதினஞ்சு லிட்ரு ஒரு நாளைக்கு பால் எடுக்கிறோம்னா வேகமாக கால்சியம் கண்டென்ட்லேருந்து மா மாட்டில் இருக்கிற சத்து பூரா குறைஞ்சிக்கிட்டே வரும். குறையிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இன்புட்டு வந்து தீவனங்கள் எல்லாம் கொடுக்குறோம். அப்போ அதுக்குரிய செரிமானத்துக்குரிய இதையும் வந்து நம்ம வந்து கரெக்டான முறையில் வந்து உடம்புல சேரலை அப்படின்னா இந்த மாடு வந்து உட்காந்துரும். மிகப்பெரிய வந்து நம்ம வந்து குறைபாடை வந்து சந்திப்போம். அதாவது லாபம் குறையும், உங்களுக்கு மாடோட பால் அளவு குறையும். அது திருப்பி அதை சரி பண்ணி ரன்னிங் கொண்டு வர்றதுக்குள்ளே எட்டு லிட்டரு கறந்த மாடு அஞ்சு லிட்டருக்கு வந்துடும். அது மாதிரி வந்து அப்போ வந்து அந்த ஒட்டு மொத்தமாக அந்த மில்க் ஈல்டு வந்து கிடைக்கிற பால் அளவு குறைஞ்சிரும். அப்போ வந்து லாஸ் ஆயிரும். இப்போ வந்து நம்ம ஒரிஜினல் ஜாதி மாடுகளை வாங்கி நம்ம வளர்க்குறத வந்து வளர்த்தா தொழில் முறையில் வளர்த்தாலும் அதோடு இந்த மாதிரி நாட்டு பசு மாடை உங்கள் வீட்டுக்கு தேவைக்கு வாங்கி வந்து இந்த மாட்டு பாலை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நல்ல விதமான வித்தியாசம் வந்து கண்டிப்பாக தெரியும். நாட்டு மாடுல தான் வந்து நம்மளுக்கு தெய்வம் குடியிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நாட்டு மாடுகளோட நம்ம வந்து ஒரு உறவாக நம்ம நினச்சி அதை பேண்டுறப்ப ஒரு லட்சுமி கடாட்சமே உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து உருவாகும். ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து உண்டாகும். ஒரு காளை வளர்க்கணும், காளையை நம்ம பிடிச்சிட்டு போகிறோம். காளையோட குணமே என்ன? காளையோட குணமே சீர்றது தான். சீர்ற காளை வந்து ஏன் வந்து வளர்ப்பாளர்கள்ட்ட மட்டும் ஏன் சீர மாட்டேங்குது? என்னன்னா அது அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்மகிட்ட மட்டும் காட்டும். ஒரு ஐந்தறிவு தான் அதுக்கு இருக்குது, மிக மூர்க்கமான குணம் இருக்குது. ஆனால் அதை வளர்ப்பார்கள்ட்ட மட்டும் ஏன் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து அது கொடுக்குது? அது மிகப்பெரிய விசேஷம். ஏன் ஜல்லிக்கட்டு மாடை கொண்டாடுறாங்க? ஜல்லிக்கட்டு மாடு காளைகள் மேலே ஏன் அவங்கள பிரிய வச்சு எல்லோரும் நம்ம ட்ரெடிஷ்னலாக பண்ணுறோம் அப்படின்னா, அந்த அன்புக்கு அந்த அன்பை வந்து அது திருப்பி செலுத்துது நம்ம மேலே. நம்ம வைக்கிற அன்பை வந்து திருப்பி செலுத்துகிறப்ப வந்து அந்த வந்து எல்லாத்துக்குமே வந்து அது ஒரு என் வீட்டு பிள்ளை மாதிரி, இது இது என் மகன், இது என் பிள்ளை, இது என் பேரன் மாதிரி ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து நம்மகிட்ட அது கொடுக்கறதுனால தான். நாட்டு மாடு வந்து வளர்க்குற மாதிரி ஒரு விசேஷம் வந்து எதுவுமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ தொழில் செஞ்சாலும் சரி, இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து கண்டிப்பான முறையில் ஒரு நாட்டு மாடு, வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு, வீட்டு பால் தேவைக்கு. நீங்கள் இந்த மாதிரி குட்டை மாடு வளர்க்கணும் ஏன் சொல்கிறேன்னா, இது எளிய பராமரிப்பு. நல்லா கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க வந்து நான் நம்ம வந்து நல்லா கொஞ்சம் பெரிய வகை நாட்டு மாடுகள், சிங்க சிங்கவள ஐந்து நிலை நாட்டு மாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எனக்கு சரியாக சொல்ல வரல. சிங்கமுனரி அந்த பகுதியில் இருக்கிற மாடு, அதே மாதிரி உம்பளச்சேரி மாடு, இதெல்லாம் வந்து இந்த குட்டை மாடுகளோட பால் திறன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. திருவண்ணாமலை வந்து துறிஞ்சல் மாடு, இதெல்லாம் வந்து கறவை திறன் வந்து அதிகமாக இருக்கும். நாட்டு மாடுலேயே வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி நாட்டு மாடு வந்து அந்தந்த பகுதியில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து வீட்டுக்கு பின்னாடி கண்டிப்பான முறையில் வந்து மாடு வந்து வளங்க. மாடு வந்து காங்கேயம் அப்படின்றது வந்து அந்த பகுதியில் கொஞ்சம் குளிர்ச்சியான பகுதியில் இருக்குது. அந்த பகுதியில் இருக்கிறவங்க அதை வந்து இங்கே வளர்க்கலாம். காங்கேயம் மாடை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதியில் வந்து சோளமும் பருத்தி, நம்ம ஸ்பின்னிங் மில்ஸு, அந்த காட்டன் மில்ஸு அதெல்லாம் இருக்கிறப்போ வந்து பருத்தி நிறையா கிடைக்கும். அந்த பருத்தி பேஸ்லேயே அது வந்திருக்கும். அது மாதிரி மாவு சத்து அதுக்கு அதிகமான இதில் கிடச்சிருக்கும். சோள புல் அதெல்லாம் வந்து அந்த பக்கம் நல்லா விளைய வச்சு விவசாயம் வந்து அந்த பக்கம் நல்லா கிளைமேட்டு இருக்கிறது, விவசாயம் இருக்கிறதுனால அந்த காங்கேயம் மாடு வந்து ஓரளவு நம்ம ஜாதி மாடு மெயின்டெனன்ஸில் தான் வரும். நம்ம பகுதியில் கொண்டு வந்து வச்சோம்னா மெயின்டெனன்ஸ் நம்ம வந்து அதுக்கு பக்குவம் கண்டிப்பான முறையில் அது உடம்பு குறையாத அளவுக்கு நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இப்போ நாட்டு மாடுலேயே வந்து பெஸ்ட்டு ப்ரீடு வந்து காங்கேயம் ப்ரீடு. அதுக்கடுத்து அந்தந்த பகுதியிலேயே ப்ரீட்ஸ் இருக்குது. தஞ்சாவூர் உம்பளச்சேரி இருக்குது, திருவண்ணாமலையில் துறிஞ்சல் இருக்குது, தென்பாண்டி மாடு இருக்குது, திருநெல்வேலி விருதுநகர் பக்கம், மதுரை பக்கம் புலிக்குளம் இருக்குது, நம்ம சிவகங்கை பக்கம் வந்து நம்ம சிவகங்கை லைன் பிரீட்ஸு, அதுவும் புலிக்குளமும் வந்து அதுவும் அதுவும் உன்னோடு சேர்ந்தது தான். நம்ம அதுக்கப்புறம் ராமநாதபுரம் பக்கமும் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து புலிக்குளம் அந்த கிராஸ் லைன்ஸ் இருக்கும். நம்ம செங்கல்பட்டு காஞ்சிபுரத்தில் வந்து காஞ்சி குட்டை, செங்கல்பட்டு குட்டையெல்லாம் வந்து இருக்குது. அப்போ அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்க, செங்கல்பட்டில் இருக்கிறவங்க அந்த பகுதி பிரீடை வாங்கி ஒரு நாட்டு மாடு வளங்க. ஒரு வீடு கட்டுறப்ப நம்ம எப்படி எல்லா அமைப்பும் பண்ணுறோமோ அதே மாதிரி வசதி இருக்கிறவங்க கண்டி தயவு செஞ்சு ஒரு நாட்டு மாடை வந்து வளங்க. நாட்டு மாடு தான் நம்ம மண்ணை காக்கிறது. ஒரு மண் நம்ம உடம்பு உடம்பு சத்தான ரத்தம் நம்மளுக்கு எப்படி தேவையோ அதே மாதிரி மண்ணுக்கு தேவையான சத்து வந்து நாட்டு மாடு மூலம் மட்டும்தான் கிடைக்கும். இந்த மண் இருக்கணும், நம்ம இருக்கணும் அப்படின்னா நாட்டு மாடோட கோமியம் நாட்டு மாடோட சாணமும் மண்ணில் இறங்குறப்ப தான் அது வந்து உங்களுக்கு வந்து சரியான முறையில் வந்து நுண்ணுயிர் பெருக்கம் அடைஞ்சு அந்த மண் வந்து உயிராக இருக்கும் உங்களுக்கு. இல்லை அப்படின்னா மண் வந்து மணலாயிரும். நீங்கள் கடல் பகுதியில் இருக்கிற வந்து நம்ம மண்ணுன்னு சொல்ல மாட்டோம், மணல். சத்து இல்லாதது வந்து மணல், பாலைவனத்தில் இருக்கிறது மணல். அதே மாதிரி மண் வந்து விவசாயத்தில் இருக்கிறது தான் மண். அந்த மண் உயிரோடு இருந்தால் தான் வந்து நம்மளே உயிரோடு இருக்க முடியும். அந்த மண்ணை உயிரோடு வச்சுருக்கிறது வந்து நாட்டு மாடு தான் அந்த மண்ணை வந்து உயிர்ப்பாக வச்சுருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தரும் அரசியல் ரீதியாகவும் சரி, நம்ம அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கருத்தை சொல்லி மாட்டுக்கறி சாப்பிட்லாம், அது சாப்பிட்லாம். நம்ம இந்தியா கலாச்சாரத்தில் அது கிடையவே கிடையாது. நம்ம இந்தியா கலாச்சாரத்தில் வந்து மண் சார்ந்து நம்ம விவசாயம் சார்ந்து இருக்கிறப்போ வந்து நம்மளோட முதல் தேவையே நாட்டு மாடு தான். நாட்டு மாடு தான் நம்மளோட முதல் தேவை. அதுக்கப்புறம் தான் நம்ம நான் நான் மாடை வந்து உணவாக நினைக்கிறவங்க வந்து இருக்கலாம். மாடை உணவாக நினைக்கிறவங்க வந்து விவசாயமே இல்லாத நாட்டில் இருக்கிறவங்க, நீர் வளம் மண் வளம் இல்லாத நாட்டில் இருக்கிறவங்க வந்து நம்ம மாடையும் வந்து ஒரு உணவாக நினைக்கலாம். அவங்களுக்கு தேவையானதை பூரா அவங்களுக்கு என்ன கிடைக்குதோ அது உணவு முறையில் வந்து அவங்க வந்து சேர்ப்பாங்க. அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்திய கலாச்சாரம், தமிழக கலாச்சாரம், தமிழ்நாட்டு படி பார்த்திங்கன்னா மாடு வந்து தெய்வமாக நம்ம ஏன் நினைக்கிறோம்னா, அந்த மண்ணுக்கு உயிர் கொடுக்கறதே வந்து மாடு தான். அந்த மண்ணுலேருந்து விளைஞ்சி வர்றது தான் நம்ம சாப்பிட்டு உயிரே வாழ்கிறோம். அப்போ அந்த மாடை நம்ம வந்து எவ்வளோ ஒரு அந்த காலத்துலேருந்து அதுதான் தெய்வத்தோட வந்து மாடை வந்து சேர்க்குறாங்க. தெய்வ பிறவி மா சிவனுக்கு முன்னாடி காலை வந்து நிற்கிது. அதில் என்ன தத்துவம் அப்படின்னா, அவ்வளோ அதிர்வுகளாக இருக்கிற காலை யாரை பார்த்தாலும் தூக்குற தூக்கி போடுற காலை வந்து நம்ம சிவன் முன்னாடி காலை மடக்கி உக்காடுறப்ப அதை கா பார்த்துட்டு ஏன் சொல்கிறோம்னா, அதே மாதிரி நான் உணர்வுகளை அடக்கிக்கிறேன் அப்படின்றது தான் காலை. அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து வந்து உங்கள் தொழுவத்தில் தொழுவத்தில் மாடுகளை மேய்ச்சி, இந்த மாடு அப்படின்றது நம்ம இறைவனோட சம்மந்தப்பட்டது. ஏன் இறைவனோட சம்மந்தப்படுத்திருக்காங்கன்னா, நம்மளோட உயிரோட்டம் மே வந்து மாடு சார்ந்ததாக இருக்குது. இதை வந்து அடிப்படையிலே எல்லாரும் வந்து புரிஞ்சுக்கணும். இதை விட்டுட்டு நம்ம சத்து இல்லாத மாடுகளுக்கு போயிட்டோம், மாடை உணவாக்கிட்டோம். அதனால் எதிர்கால சந்ததியினரோட பாதுகாப்பு அப்படின்றதே உடல் பாதுகாப்பு, ஆரோக்கியத்திற்கான பாதுகாப்பே பார்த்தீங்கன்னா மாடு வளர்ப்பு தான் ஸ்டார்டிங். இங்கே வந்து எல்லாமே கெமிக்கல் உணவாயிருச்சு, எல்லாமே பவுடர்ஸாக வந்துடுச்சு. ஏன் அதனால் தவிர்த்துட்டு ஒரு நாட்டு மாடு வாங்கி வளர்க்கணுன்றது என்னோட வேண்டுகோள். அதுதான் ஒரு வீடியோவாக எடுத்து நாங்களும் வந்து மாடு வந்து பால் கறவை மிஷின்லாம் வாங்கி எங்களோட ரிலேஷன் மச்சான் ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்கார். இந்த ஷெட்டே வந்து அதுக்கு போட்ட ஷெட்டு தான். இப்போ நம்ம வேறு கம்பெனியை வந்து இதை ஒரு யூனிட் மாதிரி வச்சுருக்கோம், மேனுஃபேக்சரிங் யூனிட்டாக. ஆனால் இந்த ஷெட்டுலேயே வந்து நம்ம ஒரு பதினாறு மாடு ஹெச்எஃப் மாடு வாங்கி அதுக்குரிய கறவை மிஷின்கள், அதுக்குரிய தீவன புல் எல்லாம் போட்டு நம்ம வளர்த்து அது எதுவுமே சரியாகாமல் ஒரு மூணு மாடுகிட்டலாம் இறந்துருச்சு. அப்புறம் வந்து நம்ம முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் எண்பத்தி மூணுலேருந்து எண்பத்தஞ்சு கிலோ பரணி பால் பண்ணைன்னு சொல்லி வளர்நகர் நம்ம கே சேகர் அவங்க நம்ம ரிலேஷன் அவங்க கற்பாயிரணி பேக் சைடில் இப்போ வளர்நகர்னு ஃபார்ம் ஆயிடுச்சு. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு மாடுகிட்ட வளர்த்தாங்க. அங்கேயுமே வந்து அவ்வளோ ஒன்றும் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த காலத்துலேருந்தே பண்ண முடியல. நம்ம கலப்பின மாடுகளோ உயர்தர மாடுகளோ ஏன் அப்படி ஆகலை? இப்போ கூட நான் வந்து இந்த ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி வந்து ஹெச்எஃப் ஜெர்சி ஒரு நாட்டு மாடு வாங்கினேன். அதில் வந்து ஜெர்சி கூட ஜெர்சி கலப்பினம் கூட நான் வளர்த்து விற்றுட்டேன். ஆனால் அந்த ஹெச்எஃப் மாடு வந்து உட்காந்துருச்சு. அதை வீடியோ கூட நான் அனுப்புகிறேன். வீடியோ அந்த அனுப்புறதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு எனக்கு கண்ணீர் வந்துருச்சு. அந்த மாடு வந்து அவ்வளோ ஆசையாக வளர்த்து அவ்வளோ இது பண்ணி அந்த மாடு வந்து கடைசி அடிமாடுக்கு ஏற்றுற மாதிரி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா அந்த கிளைமேட்டுக்கோ இதுக்கோ நம்மளுக்கு வந்து வரல. அப்போ மாடு வளர்க்கணும், வளர்த்தே ஆகணும். அந்த காலத்தில் அப்புறம் எப்படி மாடு வளர்த்தாங்க அப்படின்ற கான்செப்டுக்கு நிறையா வித்துட்ட பேசி மாடு வளர்ப்பாளர்கள், நாட்டு மாடு வளர்ப்பாளர்கள், பண்ணையாளர்கிட்ட பேசி தான் இந்த குட்டை மாடு வளர்ப்பை தேர்ந்தெடுத்து நாட்டு மாடு வளர்ப்பை தேர்ந்தெடுத்து இது ஒரு ஆரோக்கியம் சார்ந்த முதலீடாக வந்து இருக்கணும். இது வந்து வியாபார நோக்கு இல்லை, வந்து ஆரோக்கியம் சார்ந்த முதலீடாக நீங்கள் நினச்சிக்கிங்க. அதுதான் மெயின் இந்த நாட்டு மாடு வந்து வளர்ப்பில். நம்ம வீடியோவுமே பார்த்தீங்கன்னா சேனல்ஸில் வந்து சேல்ஸ் வீடியோ போட்டாலுமே நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னா நாங்கள் வந்து சொல்ல மாட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுறவங்க இந்த வீடியோ பார்த்து அதை வந்து ஃபாலோ பண்ணிங்கனாலே வந்து போதும். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க சேவையோடு வந்து தான் நம்ம வந்து இந்த வீடியோஸு வந்து பண்ணுறது. இந்த மாடு வளர்ப்புன்றது வந்து நம்மளும் வந்து ரொம்ப நாளாக அந்த மாடு கால்நடை வளர்ப்பு ஏன் இவ்வளோ சில பேருக்கு மைனஸாக போகுது அப்படின்றத பார்த்து இந்த நாட்டு மாடோட வளர்ப்பை வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அணில் வந்து ராமருக்கு அணில் உதவுன மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம வந்து நாட்டு மாடை வந்து வளர்ப்பு செய்யணும் அப்படின்றது தான் இந்த இந்த முயற்சி எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் குட்டை மாடுன்றது கொஞ்சம் மெயின்டெனன்ஸுக்கு ஈஸியாக இருக்கும். அதுதான் நம்மளோட பண்ணையோட அடிப்படை. இப்போ அதனால் நாட்டு மாடு வளர்ப்பாளர்கள் வந்து நம்ம சேனலை பார்த்து அவங்கவுங்க கருத்துக்களுக்கு வந்து நம்ம நம்பரே போடுறோம். பர்சனல் நம்பர் அது. நீங்கள் எதனா சந்தேகங்களுக்கு வந்து நாங்கள் செய்கிற இதில் வந்து ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியுமா, இல்லை வேறு தொழில் சார்ந்து உங்கள் மாடு வந்து இந்த இடத்துல சேல்ஸ் ஆகாமல் இருக்குது, குட்டை மாடு வந்து ஒரு நாட்டு மாடு இருக்குது அப்படின்னா அதை பதிவு போடணும்னா நம்ம சேனலில் வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நீங்கள் வீடியோஸ் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா நம்ம எடிட் பண்ணி பண்ணலாம். இந்த குட்டை மாடு வளர்ப்பு பற்றி வேறு யாரும் தகவல் வந்து இருந்தால் எங்களுக்கு அம்மாவுக்கு தெரிவிங்க. இதே மாதிரி தஞ்சாவூர் குட்டை உம்பளச்சேரி அந்த பக்கமும் வந்து தஞ்சாவூர் உம்பளச்சேரி வந்து கொஞ்சம் குளிர்ச்சியான மண், அது கொஞ்சம் சத்தான மண் மண் ப வளப்பகுதியில் வந்து இருக்கிறதுனால இது கொஞ்சம் வறட்சியான பூமி. அதனால் இந்த மாடுகளை வளர்த்துட்டு தான் உம்பளச்சேரி மாடு வாங்கணும்னு நினைக்கிறோம். அது மாதிரி உம்பளச்சேரி மாடுகளும் வந்து அடுத்து நம்ம வாங்கி நம்ம பண்ணையில் வளர்க்கலான்றது ஐடியாவில் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா குட்டை மாடு இதோட ஆர்வம் இருக்கிறவங்க தமிழ்நாடு அறிவியல் பல்கலைக்கழகம் காட்டுப்பாக்கத்தில் இருக்குது. இங்கே சா பாலசுப்ரமணியம்னு சொல்லி முனைவர் ஒருத்தர் ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருக்காரு குட்டை மாடுக்கு. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வந்திருக்கு. குட்டை மாடை பற்றி நம்ம வட தமிழகத்தில் இருக்கிறவங்க ஏதோ அதிகமான நம்ம டெக்னிக்கலாக மாடு வளர்ப்பு பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க கால்நடை அறிவியல் பல்கலைக்கழகம் காட்டுப்பாக்கம் நம்ம டாக்டர்ஸ் அங்கே இருக்கிறவங்ககிட்ட வந்து அவங்க காஞ்சி குட்டை மாடு வந்து ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாடு வளர்ப்பு பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அவங்ககிட்ட வந்து நம்ம நீங்கள் டீட்டெயில்ஸாக நம்ம வந்து இப்போ தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அதை அறிவியல் பூர்வமாக விஞ்ஞான பூர்வமாக வளர்க்குறவங்ககிட்ட அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து ஒரு நூறு மாடுக்கிட்ட காஞ்சி குட்டை வளர்க்குறதா டாக்டர் சொல்லியிருந்தார். அவங்கள தொந்தரவு இல்லாத டயத்தில் வந்து நீங்கள் வீடியோஸ் பார்த்து அதில் நம்பர்ஸ் இருக்குது, இல்லை நேரடியாக வந்து தொடர்பு கொண்டு அங்கே போய் நீங்கள் பார்க்கலாம். மாடு எப்படி வளர்க்கலாம், எவ்வளோ தீவனம் கொடுக்கலாம், எப்படி இதில் வந்து நம்ம லாபம் லாபம் வந்து அடைகிறோமோ இல்லையோ, நஷ்டம் இல்லாமல் இந்த மாடு வளர்ப்பில் எப்படி இருக்கிறதுன்றதை நீங்கள் வந்து அவங்க மூலமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் எல்லாரும் ஒரு நாட்டு குட்டை மாடு இல்லைன்னா ஒரு நாட்டு மாடு வளர்க்கணுன்றதை என்னோடய வேண்டுகோளாக வச்சு நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.